என்னங்க Full Episode Review பார்க்க வந்தீங்களா? சொல்கிறேன், கேட்டு போகிறீங்களா? எடுத்த உடனே நேற்று நடந்த ஒரு சண்டை. புருஷன் பொண்டாட்டிக்காக வந்தார். காரணம் வாட்டர்மெலன் ஸ்டார். வாட்டர்மெலன் ஸ்டார் யாரையோ லூசுன்னு சொல்ல, அது ஏன் பொண்டாட்டியைத்தான் நீ சொல்கிற, ஏன்னா ஏன் பொண்டாட்டி தான் உன்னை வம்பளத்திருக்கான்னு சொல்லி இவர் சண்டைக்கு வர, நீ ஆம்பளையாக இருந்தால் நேராக பேசுகிறா, வாடா வெளியே வந்து பேசுகிறா, ஏய் வாடா வெளியே அப்படின்னு மிரட்டி கூப்பிட, ஓ மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட முடியாது, நான் மதுரைக்காரன் அப்படின்னு அவர் உள்ளேயே நின்றுக்கிட்டார். பொண்டாட்டியும் வந்து கூப்பிட வர முடியாதுன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் கேப்டன் வந்து கற்று கத்துன்னு கத்துறாங்க. ஏன் கத்துறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. டேய் வாங்கடா வெளியே, கெஞ்சி கேட்குறேன்டா அப்படின்னு ஒரு வழியாக வாட்டர்மெலன் ஸ்டாரை வெளியே கூப்பிட்டு போகலான்னு பார்த்தா, அங்கே இன்னொரு மதுரைக்காரி வந்து இந்த மதுரைக்காரனை கையை பிடிச்சிட்டு ஏய் உள்ள வாயா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுது. அண்ணன் மேலே இவ்வளோ பாசமாக தான் உனக்கு? இல்லை, அண்ணன் உன்னிய வெண்ண மாதிரி உருக்கிடுவாருன்ற பயம், குரூப்பிசம், அண்ணனே விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு பயம். சரி, சண்டை போட்டுக்கிட்டீங்க, பேசிக்கிட்டீங்க. எஃப்ஜே இதுக்கிடையில் வாடா போடான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதோட சோலி முடிஞ்சுன்னு நினச்சேன். இல்லையே, மறுநாள் காலையில் புதுசாக ஆரம்பமாச்சு ஒரு பிரச்சனை. மேனேஜருக்கும் அசிஸ்டன்ட் மேனேஜருக்கும் இருக்க பிரச்சனை இன்றைக்கும் கண்டினியூ ஆகுது. அசிஸ்டன்ட் மேனேஜர் சொல்கிற எந்த விஷயத்தையும் மேனேஜர் கேட்கல, காதில் கூட போட்டுக்கல, அவங்க பேசுகிறத கேட்டதாக கூட நடிக்கலை. ரீசன், நேற்று அவங்க பேசும்போது இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது காரணமாக. ஏங்க உங்கள் போட்டிக்கு ஒரு அளவே இல்லையா? நாங்கள் ஒரு ஆடியன்ஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோமே, எங்களை மனசில் வச்சு சரி பரவாயில்ல பாருக்கு தானே கொடுக்குறீங்க, இன்னும் ரெண்டு எஃபெக்ட் சேர்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில ஆட்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. சரியா? அடுத்த கட்டத்துக்கு மெயினான ஒரு விஷயம் வந்துச்சு. இன்றைக்கி டாஸ்க் எப்படி இருக்க போகுது? காலையிலேயே மேனேஜரை கூப்பிட்டு ரைடு விடுறாங்க உள்ளே இருக்கக்கூடிய 3 பேரும். ஏன்னா நேற்று நடந்த நைட்டு நடந்த சண்டை ஒரு காரணம், காலையில் ஒரு வாய் எந்திரிக்கலன்றது ஒரு காரணம். அப்படியே நீங்களாம் எதுக்கு இருக்கீங்க மேனேஜராக, ஒன்றும் பிளான் பண்ண மாட்டீங்க, இதுக்கு வேறு ஏதாவது வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து இவங்க கேட்க, மேனேஜர் அந்த கடுப்பை கொண்டு வந்து வெளியே கற்று கத்துன்னு கத்துறாங்க. ஏன் தான் இப்படி கத்துற? நான் அப்படி தான் கத்துவேன், இங்கே இருக்கவங்க இல்லைன்னா என் வழிக்கு கொண்டு வரவே முடியாது அப்படின்னு மேனேஜர் வேற ஒரு டோனில் போய்கிட்டே இருக்காங்க.
சரி, இது உங்களுக்கு நெகட்டிவாக தான் போக போகுது அப்படின்னு உத்து பார்த்தா எஸ், நெகட்டிவாக தான் போகுது. துஷார் சண்டைக்கு வந்துட்டார். துஷாரே சண்டைக்கு வராருன்னா மற்றவங்க நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகிட்டாங்க. காலையில் 5 நிமிஷம் டைம் தருவேன், குளிக்காமல் போ. இந்த டயலாகை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு பாதி பேர் குளிக்காமல் ஓடிட்டாங்க, மீதி பேர் பல்லு தேய்க்காமல் கூட ஓடிட்டாங்க. வந்துட்டாங்க. ஆனால் வந்து மேனேஜர் மேல் இருக்கக்கூடிய வன்மத்தை கட் பண்ணி ஓப்பன் பண்ணால் மேனேஜரை மாற்றுற ஒரு டாஸ்கில் காட்டுறாங்க. பிக் பாஸ் நல்ல ஒரு விளையாட்டு விளையாண்டார். அசிஸ்டன்ட் மேனேஜரை மாற்றாமல் மேனேஜர் இவங்கெல்லாம் மாற்றுனனால அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு இவங்க எல்லாம் பயங்கர சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் க்ரியேட் ஆகிருக்கு. ஏன் மேனேஜர் திவ்யாவை யாருக்கும் பிடிக்கலை? ஏன் கேள்வி கேட்குறாங்க? ஏன் நாங்கள் வேலை செய்யலை? ஓ, நீங்கள் வேலை செய்யலைன்னா அப்போ கேள்வி கேட்குற ஆள் திட்டுற ஆள் உங்களுக்கு பிடிக்காது. கேள்வி கேட்குற ஆளை பிடிக்கும், ஆனால் என்ன மோட்டிவில் கேட்குறாங்க, என்ன முக்கியமாக இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, என்ன மாடுலேஷனில் கேட்குறாங்க அப்படின்றது முக்கியம். திவ்யாவோட மாடுலேஷன் எங்களுக்கு பிடிக்கல, திவ்யாவோட அந்த கத்துற சுபாவம் எங்களுக்கு பிடிக்கல. எஸ், ஏன்னா உள்ளே வந்து நீங்கள் எல்லாம் கத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு சொன்ன ஆள் இப்போ கத்துறாங்களே, அந்த ஒரு காரணத்துக்காக பிடிக்கல. சரி, மாற்றி தொலைங்க, என்ன காரணம் சொல்லிட போகிறீங்க? இதே காரணம் தானே. மாற்றி மாற்றி வரிசையாக வந்து ஒரு காரணமாக அடுக்க, இடையில பார்வை காரணம் சொல்கிறதுக்கு வித்தியாசமான ஒரு சில காரணங்கள் பார்க்கப்பட்டது. அதுவும் இவங்க கூட்டத்தில் இருக்கக்கூடிய சாந்திராக்கா, நீங்கள் ஒன்றா உள்ளே வந்தனால எங்களுக்கு சந்தேகமே இல்லை நீங்கள் குரூப்பிசம் பண்ணுறீங்கன்னு. சரி, ஓகே, அடுத்த கட்டம். இப்போ இதில் வந்து மேனேஜர் ஆகியிருக்காரே நம்மளுடைய விக்கல்ஸ் விக்ரம், அந்த பாத்திரம் கழுவுற மேனேஜர் சூப்பர்வைசர் போஸ்ட் ஒன்று இருந்துச்சு, அதை தூக்கி இந்த மேடத்துக்கே கொடுத்துருங்க அப்படின்னு திவ்யா மேடத்துக்கு அந்த போஸ்ட் கொடுத்துட்றாங்க. சரி, புதுசாக வந்திருக்க மேனேஜர் ஏதோ பண்ணியிருக்கார் போல் இருக்கு, இன்றைக்கி எபிசோடில் இருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த மேனேஜரை திடீர்னு காணோம். என்னடா ஒரு ஆள் மேனேஜர் ஆக்குனீங்க, எங்கடா அந்த ஆள் எபிசோட்லேயே காணோம் அப்படின்னு கேட்க வேண்டியதாக இருக்குது. கட் பண்ணி ஓப்பன் பண்ணால் இவங்க அடுத்து நைட்டு டாஸ்க்குக்கு வந்துடுறாங்க. சரி, அந்த டாஸ்க்கு பயங்கரமாக இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு பார்த்தா, பயங்கரமாக என்டர்டெயின் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா அங்கேயும் ஒரு வெங்காயமும் இல்லை. இன்றைக்கி எபிசோடு தாறுமாறு, தக்காளி சோறு இல்லை, தகர டப்பா டாரு டாரு. என்னத்தை பேசுகிறது? வெளியேருந்து 3 டிக்கெட் வந்தால் நட்டு குத்தலாக தூக்கி நிப்பாட்டிடலான்னு எவனோ சொன்னான். அவன் மட்டும் என் கையில் கிடச்சான், தலையில் முண்டாசிக்கிட்டு உக்காண்ட்ருக்கேன், சிக்குவான். நைட்டோட நைட்டாக முடிச்சிடுறேன்.